ஆராரிராரோ நான் இங்கே பாட, தாயே நீ கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து. ஆராரிராரோ நான் இங்கே பாட, தாயே நீ கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து. வாழும் காலம் யாவுமே தாயின் பாதம் ஸ்வர்க்கமே, வேதம் நான்கும் சொன்னதே அதை நான் அறிவேனே. அம்மா என்னும் மந்திரமே அகிலம் யாவும் ஆழ்கிறதே. ஆராரிராரோ நான் இங்கே பாட, தாயே நீ கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து. வேரில்லாத மரம் போல் என்னை நீ பூமியில் நட்டாயே, ஊர்கண் எந்த மேலே பட்டாலும் உயிர் நோகத் துடித்தாயே. உலகத்தின் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லி தந்தாயே, பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் வழி நடத்தி சென்றாயே. உனக்கே ஓர் தொட்டில் கட்டி நானே தாயாய் மாறிட வேண்டும். ஆராரிராரோ நான் இங்கே பாட, தாயே நீ கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து.
தாய் சொல்கின்ற வார்த்தைகளெல்லாம் நோய் தீர்க்கின்ற மருந்தல்லவா? மண் பொன் மேலே ஆசை துறந்த கண் தூங்காத உயிரல்லவா? காலத்தின் கணக்குகளில் செலவாகும் வரவும் நீ, சுழல்கின்ற பூமியின் மேலே சுழலாத பூமியும் நீ. இறைவா நீ ஆணையிடு, தாயே எந்த மகளாய் மாற. ஆராரிராரோ நான் இங்கே பாட, தாயே நீ கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து.
நிகழ்ச்சியின் ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாவை பற்றி அப்படியே ஆறாரிராரோ நான் இங்கு பாட தாயே நீ கண்ணுறங்கு. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழும் காலம் யாவுமே தாயின் பாதம் சொர்க்கமே, வேதம் நான்கும் சொன்னதே அதை நான் அறிவேனே, அம்மா எனும் மந்திரமே அகிலம் யாவும் ஆள்கிறதே. உண்மையா அழகான வரிகள். ராம் திரைப்படத்தில் அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் யுவன் சங்கர் ராஜாவின் இசையில் கே கே ஜே யேசுதாஸ் பாடிய அப்படியே கவிஞர் வந்து ஸ்நேகன் தான். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த பாடல் வந்து அப்படியே எல்லாருடைய மனதிலையும் ரொம்ப ரொம்ப ஆழமாக பதிந்தது. இல்லையா சர்மிளா?
தொடர் நிகழ்ச்சியை வந்து நிகழ்ச்சி தொடர்ந்துலே வந்து அம்மா என்ற பாடலோடு ஆரம்பித்திருக்கிறோம். அம்மான்னு சொன்னாலே எல்லா பேருக்கும் வந்து பிடிச்சவங்க தானே.
ஆமாம், அந்த பாடல வந்து நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு வரி எல்லாருடைய மனசையும் அப்படியே கொள்ளை கண்டு போன அளவில் இருந்தது தெரியுமா?
அந்த வரி நீங்கள் கட்டாயம் எனக்கு சொல்லியே ஆக வேணும்.
ஆமாம், தாய் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் நோய் தீர்க்கின்ற மருந்தல்லவா, மண் பொன் மேல் ஆசை துறந்தா கண் தூங்காத உயிரல்லவா. உண்மையிலே உண்மையான வார்த்தை தாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம அம்மா சொல்கிற வார்த்தைகள் எல்லாம் அப்படியே நாங்கள் என்னதான் பிழை செஞ்சாலும் மன்னிக்கிற ஒரு நீதிமன்றம் என்று கூட சொல்லலாம். எங்களை அப்படியே தப்பு பண்ணிட்டு வா மகளே வா மகனே என்று அப்படியே சாப்பாட்டு ஊட்டி விடுறதும் எங்களுடைய அம்மா தான். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பாடலின் இறுதி வரியில இறைவா நீ ஆணையிடே தாயே நீ எந்தன் மகளாய் மாறு, அந்த வரி உண்மையில வந்து மெய்சில் இருக்கக்கூடிய வரிதான் இல்லையா?
உண்மையாக.
தொடர்ந்தும் இணைந்திருக்கீங்க இமையும் இசையும் நிகழ்ச்சியோடு. ஆறாத வடுக்கள், ஆறாத காயங்கள் அப்படியே வந்து பாடல்களை கேட்கும்போது எங்களுடைய மனமும் வந்து இதமாகிறதுக்கு தான், எங்களுடைய சொந்தங்களுக்காக எங்களுடைய சொந்தங்களுடைய மனசு அப்படியே கொள்ளை கொண்டு வர்றதுக்கு தான் இமையும் இசையும் நிகழ்ச்சியோடு நாங்கள் அப்படியே இணைஞ்சிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பழைய பாடல்கள், இடைக்காலத்து பாடல்கள்னு சொன்னால் எங்களுடைய மனசில் நீங்காத இடத்தை பெற்றிருக்கு. அது ஏனோ தெரியா சில பேருடைய கவலைகளை மறக்கிறதுக்கும் சில பேருடைய வேதனைகள் வலிகள் அப்படியே சுகமாய் ஆற்றுறதுக்குமாக அந்த பாடல்கள் எல்லாம் அமைஞ்சிருக்கு. தொடர்ந்தும் அடுத்த பாடலை தொடர்ந்து இணைந்து கொள்ளலாம் இமையும் இசையும் நிகழ்ச்சியோடு.
ஓ மனமே, ஓ மனமே, உள்ளிருந்து அழுவது ஏன்? ஓ மனமே, ஓ மனமே, சில்லு சில்லாய் உடைந்தது ஏன்? மழையைத்தானே யாசித்தோம், கண்ணீர் துளிகளை தந்தது யார்? பூக்கள் தானே யாசித்தோம், கூழம் கற்களை எறிந்தது யார்? ஓ மனமே, ஓ மனமே, உள்ளிருந்து அழுவது ஏன்? ஓ மனமே, ஓ மனமே, சில்லு சில்லாய் உடைந்தது ஏன்? மேகத்தை இழுத்து போர்வையாய் விரித்து வானத்தில் உறங்கிட ஆசையடி. நம்மாசை உடைத்து நார் நாரா கிழித்து முள்ளுக்குள் எரிந்தது காதலடி. கனவுக்குள்ளே காதலை தந்தாய், கணுக்கள் தோறும் முத்தம். கனவு கலைந்து எழுந்து பார்த்தால் கைகள் முழுக்க ரத்தம். துளைகளின்றி நாயனமா, தோல்விகளின்றி புரணமா? ஓ மனமே, ஓ மனமே, உள்ளிருந்து அழுவது ஏன்? ஓ மனமே, ஓ மனமே, சில்லு சில்லாய் உடைந்தது ஏன்? இன்பத்தில் பிறந்து இன்பத்தில் வளர்ந்து இன்பத்தில் மடிந்தவன் யாரும் இல்லை. துன்பத்தில் பிறந்து துன்பத்தில் வளர்ந்து துன்பத்தில் முடிந்தவன் யாரும் இல்லை. இன்பம் பாதி துன்பமும் பாதி, இரண்டும் வாழ்வின் அங்கம். நெருப்பில் வெந்து நீரினில் குளித்தால் நகையாய் மாறும் தங்கம். தோல்வியும் கொஞ்சம் வேண்டுமடி, வெற்றிக்கு அதுவே ஏணியடி. ஓ மனமே, ஓ மனமே, உள்ளிருந்து அழுவது ஏன்? ஓ மனமே, ஓ மனமே, சில்லு சில்லாய் உடைந்தது ஏன்? மழையை தானே யாசித்தோம், கண்ணீர் துளிகளை தந்தது யார்? பூக்கள் தானே யாசித்தோம், கூழம் கற்களை எறிந்தது யார்? யாரோ மனமே, ஓ மனமே, உள்ளிருந்து அழுவது ஏன்? ஓ மனமே, ஓ மனமே.
தொடர்ந்தும் இணைந்திருக்கும் triple W dot Tamarai F M dot com ஊடாக இமையும் இசையும் நிகழ்ச்சியோடு தான் நாங்கள் இப்போ இணைஞ்சிட்டே இருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒலித்தோ இந்த பாடல் ஓ மனமே ஓ மனமே உள்ளிருந்து அழுவது ஏன்.
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பாடலை அப்படியே அவ்வளோ ரசித்து ருசித்து பாடியவர் வேறு யாருமே இல்லை, ஹரிஹரன் சார் தான். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹாரிஸ் ஜெயராஜ் இசையில் வைரமுத்து தான் அந்த வரிகளை அப்படியே எழுதினது. உள்ளம் கேட்குமே திரைப்படத்தில் அந்த பாடல் இணைந்திருந்தது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையான ஒரு வரி தான், ஓ மனமே ஓ மனமே உள்ளிருந்து அழுவது ஏன். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் சில்லு சில்லாய் உடைந்தது ஏன், மழையைத்தானே யாசித்தோம் கண்ணீர் துளிகளை தந்தது யான். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாடல் வரிகள் எல்லாருடைய மனசுலையும் ஒரு நீங்காத இடத்தை பெற்றிருக்கும் இல்லையா சர்மிளா?
நிச்சயமா ஓ மனமே என்று சொல்றதே வந்து ஒவ்வொரு மன ஒவ்வொரு மனத்தையும் வந்து கொள்ளை கொண்ட பாடலாகவே காணப்படுது.
ஆமாம், அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பாடலை நாங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்பத்தில் பிறந்து இன்பத்தில் வளர்ந்து இன்பத்தில் மடிந்தவன் யாரும் இல்லை. அதே மாதிரி துன்பத்தில் பிறந்து துன்பத்தில் வளர்ந்து துன்பத்தில் முடிந்தவன் யாரும் இல்லை. இன்பம் பாதி துன்பம் பாதி ரெண்டும் வாழ்வின் அங்கம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வரிகள் வந்து நாளைக்கு வந்து நாங்கள் பணக்காரராக இருக்கலாம், இன்னொரு நாளைக்கு நாங்கள் ஏழையாக இருக்கலாம். அதே மாதிரி வந்து நாங்கள் ஏழையாக இருக்கலாம், இன்னொரு நாளைக்கு நாங்கள் பணக்காரங்களாக மாறலாம். எல்லாருமே வந்து இன்பத்தில் பிறக்கிறல்ல, அப்படியே சாகும்போது கூட எல்லாருமே துன்பத்திலையும் போறல அப்படின்ற மாதிரி அந்த பாடல் வரிகள் அமைஞ்சிருந்தது இல்லையா சர்மி?
அது மட்டுமல்ல, இந்த பாடல்ல வந்து தோல்வியை ஒரு தோல்வியை வந்து நம்ம முன் தோல்வியை வந்து எப்படி கண்டுகொள்கிறோமோ அந்த தோல்வியில தான் நமக்கு வெற்றியும் இருக்குதுன்ற ஒரு ந நற்சிந்தனையை வந்து இது வந்து தெளிவுபடுத்துது.
ஆமாம் ஆமாம், நிச்சயமாக. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு மனசுலேயும் ஒவ்வொரு வலி இருக்கும். ஒவ்வொரு பாடல்கள் மூலம் தான் அவங்களுடைய வலிகளை அப்படியே போக்குறாங்க. அது வந்து இந்த கால இளைஞர்களாக இருக்கட்டும், ஆரம்ப காலத்தில் இருந்த இளைஞர்களாக இருக்கட்டும், எல்லாருமே இந்த காலத்து பாடலில் கேட்குறத த விட்டு போட்டு அந்த இடைக்காலத்து,
இடைக்காலத்து பாடல்களை வந்து எல்லாரும் வந்து ரசிக்கக்கூடியதாகவும் காணப்படுது.
ஆமாம் ஆமாம், நிச்சயமாக நீங்கள் சொல்கிற மாதிரி தான் அந்த இடைக்காலத்து பாடல்கள், அந்த பழைய பாடல்கள் இருக்கிற சந்தோஷம் எந்த பாட்டிலையுமே இருக்கிறது இல்லை இல்லையா?
நிச்சயமா.
தொடர்ந்தும் ஒரு பாடலை தொடர்ந்து இணைந்து கொள்ளலாம் இமையும் இசையும் நிகழ்ச்சியோடு.
மண்ணில் இந்த காதலன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ? எண்ணம் கன்னி பாவையின்றி ஏழு ஸ்வரம்தான் பாடுமோ? பெண்மை இன்றி மண்.